நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம லக்னாதிபதி நான்காம் வீட்டில் நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி 12 லக்னங்களுக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான்காம் வீடு, நான்காம் வீட்டை வச்சு நம்ம என்னென்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நான்காம் வீடு தான் கல்வி ஸ்தானம். ஒருத்தர் எந்த அளவுக்கு படிப்பாரு, படிப்புல முதன்மையா வருவாரா இல்ல ஒரு சுமாரா வருவாரா, இதை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் நாலாம் இடம். அதே மாதிரி சுகஸ்தானம், எந்த அளவுக்கு சுகபோகமாக அவங்க வாழ்வாங்க, லக்ஸரியா இருப்பாங்களா இல்ல மனைவி கூட எந்த அளவுக்கு சுகபோகமா இருப்பாங்க, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடமும் நாலாம் இடம் தான். ரொம்ப முக்கியமா இது தாயாருடைய ஸ்தானம். நான்காம் வீட்டுல எந்த கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகத்தின் அடிப்படையில அவங்களுடைய தாயார், அவங்க மீது பாசம், இதெல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி லக்னாதிபதி நான்காம் வீட்டில் நின்றுட்டாலே தாயார் மீது பாசங்கள் இருக்கும், கல்வியில ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும், ரொம்ப சுகபோகமா வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும், சுகபோகமா வாழணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். அதே மாதிரி வண்டி, அதாவது ஒரு வாகனம், நீங்க ஒரு எக்ஸல் வச்சிருக்கிறீங்களா, இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் பைக் வச்சிருக்கிறீங்களா, இல்லை லக்ஸரியான ஒரு ராயல் என்ஃபீல்டோ இல்லை BMW பைக்கா வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்க ராசிக்கு நாலாம் இடம் தான். அதே மாதிரி டிராவல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஒரு நல்ல பைக் வாங்கிட்டு எங்காச்சும் ஊர் சுத்தணும், வண்டி ஓட்டுறதுல அவ்வளோ ஒரு ஆர்வங்கள் இருக்குது அப்படின்னா அதுவும் நாலாம் இடத்தை வச்சு தான் சொல்ல முடியும். வாகனம், வண்டி வாகனம் எல்லாம் ஒண்ணுதான். வாகனங்கிறது காரு இல்லை BMW car, அந்த மாதிரி ஒரு லக்ஸரியான ஒரு அமைப்புகள். காரே வாங்கினாலும் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சிலர் அவங்களுடைய வாகனத்தை யாரும் ஓட்டக்கூட மாட்டாங்க, ஒரு டிரைவர் வச்சுக்க மாட்டாங்க, அவங்களே தான் ஓட்டுவாங்க அந்த வாகனத்தை. அவ்வளோ ஒரு ஆர்வங்கள் அதில் அவங்களுக்கு இருக்கும். அது ஓட்டுறது அவங்களுக்கு ரொம்ப பிரியங்கள் இருக்கும். இதெல்லாமே நாலாம் இடத்தை வச்சு தான் சொல்ல முடியும், இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது. அதே மாதிரி வீடு, ஒரு குடிசையில் இருக்கிறாங்களா, இல்லை ஒரு மிடில் கிளாஸான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்களா, இல்லை ஒரு லக்ஸரியான ஒரு வீடு, அளவாக ஒரு 50,000 சம்பளம் வாங்கினாலும் கூட ஏதோ ஒன்று பண்ணி கடனை உடனே வாங்கி ரொம்ப லக்ஸரியாக வீடு கட்டிடுவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு ரொம்ப பிரியம் இருக்குது வீடு மேலே இது எல்லாமே நாலாம் இடத்தை வச்சு தான் சொல்ல முடியும், எந்த மாதிரி அவங்களுக்கு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி சொத்து சுகங்களை எந்த அளவுக்கு சேரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமும் நாலாம் இடம் தான். இன்னொன்று தொழிலை பத்தி இந்த நாலாம் இடத்தை வச்சு நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா நாலாம் வீட்டில் இருக்கிற அனைத்து கிரகங்களுமே 10ஆம் வீட்டை பார்க்கும். அதனால நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்களுடைய தொழில் அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் உங்களுடைய லக்னாதிபதி நான்காம் வீட்டில் நின்னா என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். ஒரு ராசி கட்டத்தை எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ மேச லக்னம். மேச லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான செவ்வாய் நான்காம் வீட்டுல வந்து நீசம் அடைஞ்சது அப்படின்னா, இது நீசமாகும் போது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா வந்து செவ்வாயுடைய ஒரு முக்கியமான காரகம் வந்து கோபம்தான். டக்குன்னு கோவப்படுறது, டக்குன்னு கை வைக்கிறது, இதெல்லாம் தான். அது நீசமாகும் போது அந்த கோபமானது மட்டுப்படும். அதே சமயம் நீசமானதோட இல்லாம அதை வந்து ஒரு சுப கிரகங்கள் பார்க்கணும். ஒரு குரு மீனத்தில் நின்று பார்த்தாலோ இல்லை மகரத்தில் நின்று பார்த்தாலும் சரி, விருச்சகத்தில் இருந்து பார்த்தாலும் சரி, அந்த செவ்வாய் வந்து ரொம்ப வலிமை அடையும். அதே மாதிரி வளர்பிறை சந்திரன் பார்க்கறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கு. மகரத்துல செவ்வாய் வளர்பிறையாக இருந்து அந்த நீச செவ்வாயை பார்த்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து அந்த செவ்வாய் சுபத்துவமான, அதாவது குரு பார்வையோ வளர்பிறை சந்திரனோட பார்வையோ சுக்கிரனுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தால்தான் இந்த செவ்வாய் வந்து வலிமை அடையும். அவங்க வந்து ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில், இல்லை வந்து சிவில் இன்ஜினியராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மருத்துவராகக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் நடத்துறது, இல்லை காவல்துறை, இராணுவம், இது போன்ற தொழில் அமைப்புகள்ல அவங்க இருப்பாங்க. அந்த செவ்வாயை எந்த அளவுக்கு குருவோ சுக்கிரனோ பார்க்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். சரி, எந்த சுபருமே பார்க்கல அப்படின்னா வந்து அந்த செவ்வாய் கொஞ்சம் பலவீனம் தான். இதுல கூடுதலா சனி பார்த்துருச்சு அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப இடைஞ்சலாக போகும். ரொம்ப கோபங்கள், அதீத கோபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். சனி பார்க்கறது வந்து சுத்தமா ஆகாத ஒரு அமைப்பு தான். சுபர் பார்க்கறதா நல்லது. லக்னத்துக்கும் இது வந்து கொஞ்சம் இடைஞ்சல் தான். லக்னம் பலவீனமாகும், எதுக்கு எடுத்தாலும் கோபம் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளுக்குள்ள வந்துடும். சுபர் பார்த்தது அப்படின்னா தாயார் மீது பாசங்கள் இருக்கும், படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. முக்கியமா சயின்ஸ் சப்ஜெக்ட்ல வந்து ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. குரு மட்டும் பார்த்தது அப்படின்னா இவங்க பயாலஜியில ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. மருத்துவராக அமைப்புகள் ரொம்ப முழுமையாகவே இருக்கும். ஆட்சி பெற்ற குரு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது வந்து நம்ம ரிஷப லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டில் நின்று என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். பொதுவா ஒரு சுப கிரகமாகட்டும் பாவ கிரகங்களாகட்டும் கேந்திரத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். சுக்கிரன் லக்னாதிபதி நாலாம் வீட்டுல நின்னுதுன்னா நல்ல லக்ஸரியான வீடு, வண்டி வாகனங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து தாயார் மீது ரொம்ப பாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே செய்யும். ஆனா அந்த சுக்கிரனோட திசையில ரெண்டாவது பாதியில தாயாருக்கு உடல் ரீதியான சில பாதிப்புகளையும் கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியாக உங்க லக்னத்துக்கு சுக்கிரன் வரதுனால. ஆக சிம்ம வீடு வந்து சுக்கிரனுக்கு பகை வீடு தான். அதனால வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாமே அமைஞ்சாலும் அதன் மூலியமாக கடன்கள் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகவும் இருக்குது, அங்க பகை பலத்தை பெறதுனால வீடு, வண்டி வாகனங்கள் கடனை வாங்கித்தான் வாங்க முடியுங்கிற ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக வாங்குவாங்க. ரொம்ப லக்ஸரியாக வாழணும்னு நினைப்பாங்க. துணை மீது ரொம்ப பாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களுக்கு சுக்கிரன் சார்ந்த தொழில் அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, இல்லை வந்து பியூட்டி பார்லரு, இல்லை துணி கடை, துணி சம்பந்தமான அமைப்புகள், டெய்லரிங், இதில் சனி சம்பந்தப்பட்டால் தான் டெய்லரிங் வர்றது, இன்னொன்று பஞ்சு, இது எல்லாமே வந்து இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருந்ததுன்னா இந்த மாதிரி தொழில்கள் கண்டிப்பாக அமையும். சரி, அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி 4ஆம் வீட்டுல ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தான். சில சமயங்கள்ல இங்க ஏதாச்சும் சுபர் பார்த்தது அப்படின்னா அதீத பலத்தால எந்த ஒரு பாவகமும் ரொம்ப பலமடையக்கூடாது, ரொம்ப பலவீனமாகவும் கூடாது. ரொம்ப பலங்கிறது சுக்கிரனும் குருவும் சேர்ந்து எந்த பாவர தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது. இதனால வந்து அந்த பாவகம் நசுங்கும், அந்த பாவகம் கெடும். அதே மாதிரி சனி, செவ்வாய், ராகு இதெல்லாம் வந்து ஒரு ராசியில இருக்குதுன்னா அது உங்க லக்னத்துக்கு எத்தனாவது வீடோ அந்த வீட்டுக்குரிய அனைத்து அமைப்புகளும் கெடும். இந்த மாதிரி இங்க சில சமயங்கள்ல 4ஆம் வீட்டுல புதன் ஆட்சி உச்சம் பெறதுனால எந்த பாவர் தொடர்பும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இவங்க படிக்கிறக்கே போகாம போறக்கும் அமைப்புகள் இருக்குது. சுத்தமா படிப்பே இவங்களுக்கு மண்டையில ஏறாம போறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. அதே சமயம் வந்து ஏதாச்சும் ஒரு பவர் பார்த்தாலோ இல்லை வந்து சின்னதாக ஏதாச்சும் பங்கப்பட்டு இருந்தாலோ அது வந்து ரொம்ப கல்வியில ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. டாப் 1 மாணவராக இருப்பாங்க. அக்கௌண்ட்ஸில் ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும், சிஏ படிக்கிறதுல ஆர்வங்கள் இருக்கும். இன்னும் வந்து கம்ப்யூட்டரில் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னைக்கு ஐடி, ஏஐ இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற புதன் தரும். ஆக மிதுன லக்னத்துக்கு 4ல புதன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு தான். நல்ல படிப்பு, இடம் வாங்கினாலும் ரொம்ப புத்திசாலித்தனமா வாங்குவாங்க. ஒரு ரோட்டு மேலே வாங்கினா நாளைக்கு வீடு கட்டலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், இல்லை வாடகைக்கு விடுற மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட தான் ஒரு நிலம் வாங்குவாங்க. வண்டி வாகனங்களும் இது நாளைக்கு நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து வாங்குவாங்க. இது எல்லாத்தையுமே கணக்கு போட்டு செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. தாயார் மீதும் ரொம்ப பாசமுள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே சிறப்பு தான் லக்னாதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கிறது மிதுன லக்னத்துக்கு. அடுத்தது கடக லக்னம். இப்போ கடக லக்னத்துக்கு லக்னாதிபதியான சந்திரன் 4ஆம் வீட்டுல நின்னுது அப்படின்னா சந்திரனுக்கு எதுவுமே பகை வீடு கிடையாது, எல்லாமே நட்பு வீடு தான். இங்க துலாம் வீடு வந்து சம வீடு தான். லக்னாதிபதி 4ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்க வந்து சந்திரனுக்கு வந்து திக்பலங்கிற ஒரு அமைப்பு அடையும். அதே மாதிரி இது சுக்கிரன் 4ஆம் வீட்டுல இருந்தாலும் திக்பலங்கிற அமைப்பு அடையும். சந்திரனும் 4ஆம் வீட்டுல திக்பலம். இது வந்து என்ன அப்படின்னா தாயார் மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க, படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க, ரொம்ப முதன்மையாக இருப்பாங்க. எப்ப வண்டி வாங்கினாலும் சரி ஒயிட் கலர்ல வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. வெள்ளை காரு இல்லை பைக்கே BMW ஏதாச்சும் எடுத்தாங்கன்னா வெள்ளையாத்தான் இருக்கணும், வீட்டு பெயிண்ட் எல்லாம் வெள்ளையாத்தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். 4ல சந்திரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அதே மாதிரி தொழில் பார்த்துட்டிங்கன்னா இந்த நீர் சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே நல்லா இருக்கு உங்களுக்கு. இது வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயார் மீது ரொம்ப பெரிய அன்பு பாசங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே கடக லக்கணக்காரங்களே வந்து தாயார் மீது அன்புள்ளவங்க தான். அதே மாதிரி வந்து தொழில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீர் சம்பந்தமான தொழில்கள், விவசாயம், காய்கறி வியாபாரம், பால் வியாபாரம், மாவு வியாபாரம், இல்லை வந்து அரிசி வியாபாரம், இதெல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 10ல சந்திரன் பார்க்கறதுனால. 4ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு கடக லக்னத்துக்கு. ஆனால் இது வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். சுபர் பார்த்ததுன்னா ரொம்பவுமே மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் 4ஆம் வீட்டில் தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்குது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படிப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு தாயார் மீதும் பாசம் இருக்கும், தந்தை மீதும் பாசம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசியல் அதிக ஈடுபாடு, அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, பழக்க வழக்கங்கள் எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வீடு ஆகட்டும், வண்டி வாகனங்கள் ஆகட்டும், எல்லாமே இவங்களுடைய விருப்பத்துல தான் இருக்கும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் வச்சுக்குவாங்க. தேவை மீறி ரொம்ப ஆடம்பரமா வண்டி வாகனங்கள் வாங்கி பந்தா பண்ணிக்கிற ஆளாக இருக்கவே மாட்டாங்க. தேவைக்கேற்ற மாதிரி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். லக்னாதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு சிம்ம லக்னக்காரங்களுக்கு. அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதியான புதன் 4ஆம் வீட்டில் குரு வீட்டில் நிற்குது அப்படின்னா அதுவும் வந்து ரொம்ப சிறப்பு தான். பொதுவாகவே எல்லா லக்னத்துக்குமே லக்னாதிபதி 4ல் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கும். இங்க வந்து கண்டிப்பா வந்து இவங்க அக்கௌண்ட் சம்பந்தமா தான் படிப்பாங்க. ஏன்னா 10ஆம் அதிபதியும் புதன், லக்னாதிபதியும் புதன். அது 4ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது கணக்கு வழக்கு, கம்ப்யூட்ரு, இதுலதான் இவங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கும். ஜோதிடத்திலையும் அதிக ஆர்வங்கள் இருக்கும். இந்த புதன் இப்படி தனிச்சு நின்று சனி செவ்வாய் ராகு தொடர்பு இல்லாம இருந்துட்டாலே வந்து இவங்க வந்து சிஏ கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து வேற ஐடி சம்பந்தமான துறைகள்ல ரொம்ப சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். ஐடியில் இவங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னாங்கன்னா சீக்கிரமே வந்து ஒரு ஹையர் போஸ்ட்டுக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு 4ல புதன் நின்னா தரும். எழுத்து, பேனா, கம்ப்யூட்டர் இதுக்கெல்லாம் தான் இவங்களுக்கு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, பத்திரிக்கை, இதுல எல்லாத்துலேயுமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கல்வியில ரொம்ப முதன்மையாக இருப்பாங்க. தாயார் மீதும் பாசங்கள் இருக்கும். நல்ல ஒரு வண்டி வாகனங்கள், வீடுகள் அமைச்சக்கூடிய ஒரு ஜாதகராக கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்தது வந்து துலா லக்னம்.
துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டுல நின்னுது அப்படின்னா, இங்க சுக்கிரனுக்கு நான் சொன்ன மாதிரி திக்பலங்கிற ஒரு நல்ல ஒரு அமைப்படையும். இவங்க வந்து ரொம்ப லக்ஸரியான ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க. படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. ரொம்ப ஜாலியா இருக்கக்கூடிய ஆட்கள். கலை மீது ரொம்ப ஆர்வங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. கலைத்துறை சார்ந்த தொழில்கள் இவங்களுக்கு அமையும். ஏன்னா சுக்கிரன் 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால கலை சார்ந்த தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆடை உற்பத்தி பண்றது, இல்லை வந்து ஆடையை வந்து அலங்காரம் பண்றது, டிசைனிங் பண்றது, ஃபேஷன், டெய்லரிங்கு, அதுபோக கலையில வந்து சினிமா சம்பந்தமான அமைப்புகள், நடிக்கிறது, இல்லை கதை வசனங்கள் எழுதுறது, இயக்க பண்றது, இது எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி 4ல் நிற்கிறது ரொம்ப ரொம்ப வலிமை. திக்பலத்தையும் அடையுது, நல்ல ஒரு ஸ்தான பலத்தையும் அடைஞ்சு ஒரு சிறப்பான அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஏன்னா நான்காம் வீடு நட்பு வீடாக இருக்கிறங்காட்டி மிகப்பெரிய மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தது வந்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு செவ்வாய் நான்காம் வீட்டுல நின்னது அப்படின்னா இவங்க வந்து டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான தொழில்கள் பண்ணுவாங்க. லக்னாதிபதி 4ல நிற்கிறது பொதுவாகவே தொழில் அமைப்புகளை இது காட்டும். அரசாங்க பஸ்ஸுக்கு டிரைவர், கண்டக்டராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஏற்படும். இங்க சூரியன் வலுவாக இருந்தது அப்படின்னா 4ல செவ்வாய் நிற்கிறது வந்து மருத்துவம் சார்ந்த தொழில் அமைப்புகள்ல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். விளையாட்டுல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். அதே மாதிரி இராணுவம், காவல்துறை இதுல எல்லாத்துலயுமே ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். விளையாட்டுல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த லக்னாதிபதி நான்காம் வீட்டுல இருந்தா தரும். செவ்வாய் நான்காம் வீட்டுல இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இங்க சமபலம் தான் இருந்தாலும் தப்பு கிடையாது. இங்க சனி சேர்க்கை இல்லாம ராகு சேர்க்கை இல்லாம இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடுதலாக குரு பார்த்தது அப்படின்னா இது மிகப்பெரிய மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். தாயார் மீதும் பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அது சந்திரனுடைய அமைப்புகளையும் நம்ம பார்க்கணும். ஆக விருச்சக லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். எல்லா லக்னத்துக்குமே நல்ல ஒரு அமைப்பு தான் லக்னாதிபதி 4ல இருக்கிறது. அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி நான்காம் வீட்டுல நின்னுது அப்படின்னா லக்னாதிபதி குரு நான்காம் வீட்டுல ஆட்சி பலத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இவங்களும் கல்வியில முதன்மையாக இருப்பாங்க. சொல்லி கொடுக்கக்கூடிய தொழில் வேலைகளை செய்வாங்க. ஆசானாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி ஃபைனான்ஸு, பேங்க்ல வேலை பார்க்கறது, பேங்க்ல தலைமை பொறுப்புக்கு வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கொடுக்கும். ஃபைனான்ஸு, சிட் ஃபண்ட் நடத்துறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களும் தாயார் மீது பாசங்கள் இருக்கும். நல்ல வண்டி வாகனங்களை லக்ஸரியா வச்சுக்கூடிய ஒரு அமைப்புகளை இது செய்யும். ஒவ்வொரு ஒரு சுபர் நாலாம் வீட்டில் இருக்கிறது தப்பே கிடையாது. பாவர் இருக்கிறதும் நல்லதுதான். ஆக நாலாம் இடம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்தானம். அங்க கிரகங்கள் இருக்கிறதே ஒரு சிறப்பு. அது லக்னாதிபதி போய் நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. நல்ல குணநலங்கள் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க லக்னாதிபதி ஸ்தான பலத்தோட இருக்கிறதுனால.
ஆக தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 4ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி 4ஆம் வீட்டுல நீசம் பெற்றது அப்படின்னா இது வந்து உடல் ரீதியா சின்ன பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது நீசமான கிரகம் நீசம் அப்படியே நின்றுச்சு அப்படின்னா உடல் ரீதியா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதே வந்து நீச பங்கமான செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருந்து நீச பங்கமான நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கூட ஒரு சுபர் சேர்ந்தோ பார்த்தோ குரு பார்வையில அந்த சனி நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல குணநலங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல வண்டி வாகனங்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். என்ன சனி 4ஆம் வீட்டில் இருக்கும்போது எப்பவுமே பழைய வண்டி வாகனங்கள் மேலதான் இவங்களுக்கு விருப்பங்கள் இருக்கு. என்னதான் செல்வ செல்வாக்குகள் எல்லாமே இருந்தாலுமே பழைய வண்டியை தான் போய் வாங்குவாங்க. அது வந்து ஒரு கம்மி விலைக்கு ஒரு நல்ல வண்டியாக வாங்கி ஓட்டக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். அதே மாதிரி பழைய வீடு இதெல்லாம் தான் வந்து இவங்களுக்கு அமையும். அது மேலதான் விருப்பங்களும் இருக்கும். பெருசா வந்து பந்தா பண்ணிக்கிறது, லக்ஸரியா வாழ்றது இதெல்லாம் இருக்காது. என்ன பணங்காசுகளை உங்க சம்பாதிச்சாலும் நாலுல சனி நிற்கிறது அப்பப்ப தாயார் கூட வந்து சண்டை சச்சரவுகள் வரக்கான அமைப்புகளை செய்யும். கல்வியில கொஞ்சம் தாழ்ந்துதான் இருப்பாங்க. ஆனா தொழில்ல முதன்மையா இருப்பாங்க. கல்வியில வந்து ரொம்ப முதன்மையான மாணவர் சொல்ல முடியாது. கல்வியில கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதனால வந்து படிப்பு கொஞ்சம் இவங்களுக்கு சுமாருதான். சுபர் பார்த்ததுன்னா நல்லா படிச்சிருவாங்க. இங்க சுபர் மட்டும் பார்த்ததுன்னா படிப்புல முதன்மையாக வரக்கு, விளையாட்டுல ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே செய்யும். இந்த சனியை குரு பார்த்தாலோ சுக்கிரன் பார்த்தாலோ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது அதே மாதிரி வந்து கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி 4ஆம் வீட்டுல நின்னுதுன்னா ரிஷப வீடு வந்து நட்பு வீடு தான். அங்க வந்து சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தான். லக்னாதிபதி கேந்திரத்தில் இருக்கலாம். அப்படி நாலுல நிற்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு, நல்ல விளையாட்டுல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். படிப்புல வந்து நல்ல ஒரு ஆர்வங்கள் இருக்கும். புரிஞ்சு படிப்பாங்க. மனப்பாடம் பண்ற சக்தியில உங்களுக்கு கிடையவே கிடையாது. புரிஞ்சாதான் மண்டையில ஏறும். மனப்பாடங்கிறது படிச்சாங்கன்னா அப்பயே மறந்துடுவாங்க நாலுல சனி நிக்கிறங்காட்டி. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கும்ப லக்னத்துக்கு நாலுல சனி நின்னா தரும். சுக்கிரனோட சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். நாலுல அதாவது சில சமயங்கள்ல சுக்கிரனுடைய வீடுகள்ல பாவகிரகங்கள் நின்று அதனுடைய தசாபுக்திகள் நடக்கும்போதுதான் இந்த காதல் திருமணமானது அமையறக்கான அமைப்புகளை செய்யும். இங்க சனி நின்னா அந்த மாதிரி அமைப்புகளையும் செய்யும். சனியுடைய திசை, அதுக்கு சுக்கிரன் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். இவங்களுக்கும் தாயாரோட அப்படி ஒன்றும் பெரிய அளவுகள்ல ஒரு பாசம் இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஒரு அளவான ஒரு பாசங்கள் இருக்கும். என்ன இருந்தாலும் லக்னாதிபதி நாள்ல இருக்குது. அதனால வந்து தாயார் மீது பாசங்கள் இருக்கும். நல்ல ஒரு வண்டி வாகனங்கள், குடும்ப வாழ்க்கை, சுகபோகமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நாள் இருக்கிற சனி உறுதியாக தரும். கும்ப லக்னத்துக்கு நாள்ல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்தது வந்து கடைசியா மீன லக்னம். மீன லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான குரு நான்காம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இங்க பகை வீடு தான், புதனுடைய வீடு வந்து குருவுக்கு பகை வீடு தான். இருந்தாலும் தப்பு கிடையாது. 10ஆம் வீட்டோட தொடர்பு இருக்குது. அதனால வந்து பேங்கிங் சம்பந்தமான வேலை, இல்லை ஃபைனான்ஸு, இல்லை சிட்ஃபண்ட்ஸு, இதுல ஆர்வங்கள் இருக்கும். அதே மாதிரி படிப்புல ரொம்ப சிறப்பாகத்தான் இருப்பாங்க. புதனோட வீட்டுல குரு நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படிப்புல வந்து நல்ல முதன்மையா நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். தாயார் மீதும் பாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வந்து இவங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் தான் தொழிலாக அமையும். அதுலதான் ரொம்ப ஆர்வங்களும் இருக்கும். இங்க வந்து புதனுடன் தொடர்பு இருந்தது அப்படின்னா இவங்க அக்கௌண்ட் சம்பந்தமான அமைப்புகளுக்குள்ள வருவாங்க. ஆக மீன லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான குரு நாள்ல நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பு. நல்ல குணநலங்களை கொடுக்கும், நல்ல ஒரு சொத்து பத்துக்களை கொடுக்கும், குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல பொருளாதாரம், நல்ல வீடு, நிலங்கள், சொந்த வீடு, இது எல்லாமே அமையக்கூடிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். ஆக 12 லக்னக்காரங்களுக்கும் லக்னாதிபதி நான்காம் வீட்டுல நின்று என்ன செய்யுங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோல லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டுல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். இது போன்ற ஜோதிட தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.